மிக விரைவிலே உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக குற்றம் இழைத்தவர்கள் சார்ந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இந்த அரசாங்கம் சார்ந்தவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இது மிக விரைவிலே என்று சொல்லப்பட்ட போதுதான் இப்போது இந்த அரசாங்கம் வேட்டையை ஆரம்பித்திருக்கின்றது. அதிலும் மிக முக்கியமான, அதுவும் பிரதி பொலிஸ்மா அதிபராக இருந்த ஒருவர் இப்போது பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் மீது வழக்கு தொடரப்பட்டு மிக விரைவிலே அவர் கைது செய்யப்பட போகின்றார் என்ற செய்திகளும் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. அத்தோடு இந்த செம்மணி மனித புதைகுழியினுடைய இரண்டாம் கட்ட அகழ்வினுடைய இரண்டாம் கட்ட நடவடிக்கைகள் நாளைய தினம் இடம்பெற இருக்கின்ற போதுதான் இப்போது உதய கம்மன்பில தெரிவித்திருக்கின்றார், செம்மணி மனித புதைகுழி என்பது யாரும் கொலை செய்து புதைக்கவில்லை, மாறாக அங்கே யுத்தம் இடம்பெற்ற மண், வடக்கு என்பது யுத்தம் இடம்பெற்ற பூமி, எனவே அங்கே இறந்தவர்களை அந்த இடத்திலே புதைத்திருக்கலாம், மாறாக இது இராணுவத்தினால் இழைக்கப்பட்ட குற்றம் அல்ல என்பதை சுட்டிக்காட்டியது மாத்திரமல்லாமல் செம்மணி மனித புதைகுழியை அகழ்வது தேவையற்ற விடயம் என்பதையும் இப்போது உதய கம்மன்பில சுட்டிக்காட்ட ஆரம்பித்திருக்கின்றார். அத்தோடு இது தமிழர்கள் தான் கொல்லப்பட்டார்கள் என்பதற்கு என்ன ஆதாரம் இருக்கின்றது என்ற அடிப்படையிலும் கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விடயங்களானது தீவிர பேசுபொருளாக இருக்கின்ற போதுதான் நளிந்த ஜெயதிச, அமைச்சரவை பேச்சாளரான நளிந்த ஜெயதிச ஓரிரு நாட்களுக்கு முன்னர் தெரிவித்திருந்தார், மிக விரைவிலே இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக குற்றம் இழைத்தவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அடிப்படையில் இந்த நளிந்த ஜெயதிச தெரிவித்திருந்தார். எனவே மிக விரைவிலே பலர் கைது செய்யப்பட போகின்றார்கள் என்று சொல்லப்பட்ட போது ஒரு இராணுவ அதிகாரி, முன்னாள் மிக முக்கியமான இராணுவ அதிகாரி கைது செய்யப்படலாம் என்று சொல்லப்பட்டு வந்தது. இராணுவ புலனாய்வாளர்கள் கைது செய்யப்படலாம் என்று சொல்லப்பட்டு வந்த போதுதான் இப்போது மிக முக்கியமான ஒரு பதவி நிலையிலே இருந்து, அதுவும் சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் இப்போது பணி இடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். நிலந்த ஜெயவர்தன என்று சொல்லப்படுகின்ற மிக மிக முக்கியமான சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் இப்போது பணி இடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயத்தை இப்போது போலீஸ் ஆணைக்குழுவினால் இந்த கடிதமானது, இவரை பணியிடை நீக்கும்படி போலீஸ் ஆணைக்குழுவினால் இந்த கடிதமானது பதில் போலீஸ் மா அதிபரான பிரியந்த வீரசூரி அவர்களுக்கு இப்போது அனுப்பப்பட்டிருக்கின்றது. ஏன், எதற்காக இந்த நிலந்த ஜெயவர்தன பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும், அதுவும் மிக முக்கிய உயரிய பதவியில் இருக்கின்ற போலீஸ் அதிகாரி ஏன் பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்று சொல்கின்ற போது, அப்போதைய காலகட்டங்களிலே இந்த நிலந்த ஜெயவர்தன என்று சொல்லப்படுகின்ற இந்த பிரதி, அதாவது சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக இருந்த இந்த நபர் தான் இந்த அரச புலனாய்வுத்துறையினுடைய பணிப்பாளராக செயற்பட்டிருக்கின்றார், குறிப்பாக இந்த நல்லாட்சி கால அரசாங்கம் கால பகுதியில். எனவே இவர் அந்த காலப்பகுதியிலே இவருக்கு இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்தியாவுடைய புலனாய்வு துறையும் இது சார்ந்த அறிவுறுத்தல்களை வழங்கி இருக்கின்றார்கள். பல்வேறு பல்வேறுபட்ட புலனாய்வு தகவல்கள் கிடைத்திருந்ததாம். அதாவது இலங்கைக்குள்ளே ஏதோ ஒரு குண்டு தாக்குதல் ஒன்று நடத்தப்படலாம் அல்லது மிக மோசமான சம்பவம் ஒன்று இடம்பெறலாம் என்று சொல்லப்பட்ட போது அரச புலனாய்வு துறையினுடைய பணிப்பாளராக இருந்த இந்த நிலந்த ஜெயவர்தன் என்று சொல்லப்படுகின்ற நபர் அதை பற்றி பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. அதை கண்டுகொள்ளாமல் அது அந்தளவு பெரிய விடயமில்லை என்று அதை கிடப்பிலே போட்டதால் தான் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. எனவே இந்த குண்டு தாக்குதலுக்கு இவரும் ஒரு காரணம் என்ற அடிப்படையிலே இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக ஒரு ஆணைக்குழு நியமிக்கப்பட்ட அந்த ஆணைக்குழு அறிக்கையிலே இவர் பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கின்றதா. அதாவது இப்போதைய சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரும் அப்போதைய இந்த அரச புலனாய்வுத்துறையினுடைய பணிப்பாளராகவும் இருந்த இந்த நிலந்த ஜெயவர்தன என்று சொல்லப்படுகின்ற நபரை பற்றி அந்த ஆணைக்குழுவும் குறிப்பிட்டிருக்கின்றதாம். இவர் கரிசனை எடுத்திருந்தால் ஒருவேளை இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை தடுத்திருக்கலாம் என்ற அடிப்படையில். எனவே இவர் அதனை த கரிசனை எடுக்காததன் காரணம், அதை அலட்சியமாக கொண்டதன் காரணமோ அல்லது இது வேண்டுமென்றே அவர் விட்டாரோ தெரியவில்லை, அதை இதை வேண்டுமென்றே அவர் செயல்படுத்தாமல் விட்டதன் காரணமாகத்தான் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் ஏற்பட்டது. அதிலும் இருநூற்றி எழுபது பேர் வரையில் உயிரிழந்ததற்கு இவரும் ஒரு காரணம் என்ற அடிப்படையில் சுட்டிக்காட்டப்பட்டது. எனவே அது சார்ந்து இப்போது இந்த அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்கள். அதிலும் போலீஸ் ஆணைக்குழு இப்போது பிரியந்த வீரசூரிய என்று சொல்லப்படுகின்ற பதில் போலீஸ் மா அதிபருக்கு இப்போது கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். இந்த சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரை உடனடியாக பதவி நீக்கம் செய்யுங்கள். இவரை பதவி நீக்கம் செய்வது மாத்திரமல்லாமல் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பது மாத்திரமல்லாமல் இவர் இவர் தொடர்பான வழக்குகளை தொடர வேண்டும் என்று தேசிய போலீஸ் ஆணைக்குழு இப்போது கடிதம் அனுப்பி வைத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்போது இவர் பணி பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. மிக விரைவிலே இவர் கைது செய்யப்படலாம், சட்டத்தின் முன் நிறுத்தப்படலாம் என்பதும் இப்போது குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதிலே மிக விரைவிலே என்று சொல்லியிருந்தது இந்த அரசாங்கம் பலர் கைது செய்வார்கள் என்று, அதே போன்று மிக விரைவிலே இப்போது முதலாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் அரச அரச பகுதியிலே, அதுவும் அரச அதிகாரிகளாக மிக மிக முக்கியமான அரசு அதிகாரியாக இருந்த நபர் முதல் முதலாக இவர் மீதுதான் இப்போது இந்த அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுத்திருக்கின்றது அல்லது அரசாங்கத்தினுடைய நடவடிக்கை பாய்ந்திருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். இப்போது இந்த நிலந்த ஜெயவர்தன என்று சொல்லப்படுகின்ற பிரதி பிரதி போலீஸ், அதாவது சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் இப்போது பணி பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். அத்தோடு இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக இன்னும் பல ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றது. அசாத் மௌலானா என்று சொல்லப்படுகின்ற சேனல் போவுக்கு இலங்கையில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான மிக முக்கியமான ஆதாரங்களை கொடுத்திருந்த இந்த அசாத் மௌலானாவையும் இலங்கைக்குள்ளே கொண்டு வந்து விசாரிப்பதற்கான ஏற்பாடுகளை இந்த அரசாங்கம் இப்போது தீவிரமாக மேற்கொண்டு வந்திருக்கின்றது. இந்த அசாத் மௌலானாவினுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையிலே ஒன்று pillayan இதிலே மிக முக்கியமானவர் என்று சொல்லப்படுகின்றது. அத்தோடு pillayan சிறையிலே இருக்கின்ற போது அவரை சந்தித்து வந்த இராணுவ புலனாய்வாளர்கள் இதிலே மிக முக்கியமானவர்கள். அத்தோடு இராணுவ புலனாய்வுத்துறையினுடைய மிக முக்கியமான அதிகாரியும் இதிலே மிக மிக முக்கியமானவர் என்று சொல்லப்படுகின்றது. எனவே இப்படியான ஒரு விடயம் கூட்டு சம்பவமாக இடம்பெற்று சொல்லப்படுகின்ற போதுதான் மிக விரைவிலே இவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்ற அடிப்படையிலே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, அதே போன்று இந்த அமைச்சரவை பேச்சாளரான நளிந்த ஜயதிஸ்ஸ போன்றவர்கள் இந்த கருத்தை தெரிவித்திருந்தார்கள். அத்தோடு மிக முக்கியமான உயரிய பதவியான இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினுடைய பணிப்பாளராக சாணி அபயசேகர், அப்போதைய காலப்பகுதியில் இந்த விசாரணைகளை மேற்கொண்டு வந்த சாணி அபயசேகரவும் இப்போது கொண்டு வரப்பட்டிருக்கிற விடயமும் தீவிரமாக பேசப்பட்டு வருகின்றது. அத்தோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான முக்கியமான செய்தி என்று பார்க்கின்ற போது இந்த செம்மணி மனித புதைகுழி, இந்த செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகளானது கடந்த பத்தாம் திகதி இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்டிருந்தது. எதிர்வருகிற இருபத்தி ஓராம் தேதி மீண்டும் ஆரம்பமாகும் என்று இன்று இருபதாம் தேதி நாளைய தினம் மீண்டும் இந்த செம்மணி அகழ்வு பணிகள் இரண்டாம் கட்ட அகழ்வு அகழ்வு பணிகளுடைய இரண்டாம் கட்ட நடவடிக்கையானது நாளைய தினம் ஆரம்பமாக இருக்கின்றன சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவரையிலே அறுபத்தி ஐந்து உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. இதிலே பல சிறுவர்கள், அதாவது சிறுமிகளுடையது, பெண்களுடையது என்று அடையாளப்படுத்தக்கூடிய உடல்கள் என்பதுதான் இப்போது இந்த உடல், அதாவது இந்த தொல்லியல் துறை பேராசிரியராக இருக்கிற ராஜ் சோமதேவா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிற விடயம். அது மாத்திரமல்லாமல் இங்கே குற்றம் இடம்பெற்ற குற்ற பகுதி இது என்பதை அடையாளப்படுத்துகின்ற அளவிற்கு பல ஆதாரங்கள் கிடைத்திருப்பதாகவும் அவர் தன்னுடைய அறிக்கையிலே தெரிவித்திருந்தார். அப்படி இருக்கின்ற போது நாளைய தினம் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்ற போது இந்த உதய கம்மன்பில, பிவித்துருகல உரிமைய கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற உதய கம்மன்பில இப்போது தன்னுடைய வளமையான பாணியை கையாண்டிருக்கின்றார். அதாவது இந்த செம்மணி மனித புதைகுழியிலே மீட்கப்படுவது தமிழர்களுடைய உடல்கள் தான் என்பதை எப்படி உறுதிப்படுத்த முடியும் என்பதை கேள்வியாக எழுப்பியிருக்கின்றார். இதற்கு மிகச்சிறந்த ஆதாரம் ராஜ் சோமதேவா அவர்களும் தன்னுடைய அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கின்றாராம், மீட்கப்பட்ட உடல்களிலிருந்து அல்லது மீட்கப்பட்ட அந்த எச்சங்கள், என்பு எச்சங்கள், உடல்கள் என்று சொல்வதை விட என்பு எச்சங்களிலிருந்து பல இந்த காற்கொலுசு போன்ற அல்லது சலங்கை போன்ற பொருட்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. இது தமிழ் பேசுகின்றவர்கள் தான் இதை அதிகமாக பயன்படுத்துவார்கள் என்ற ஆதாரத்தையும் அவர் அங்கே நீதிமன்றத்திலே முன்வைத்திருக்கின்றார் இந்த தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவா அவர்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் உதயகம்மன்பில ஒரு கேள்வி எழுப்பியிருக்கின்றார், இது தமிழர்களுடைய உடல்கள் தான் என்பதை எப்படி உறுதிப்படுத்த முடியும்? இங்கே சிங்கள மக்களும் யுத்தத்தின் போது கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். சிங்கள மக்கள் யுத்தத்திலே கொல்லப்பட்டார்கள் என்பது எந்த அளவிற்கு தெரியவில்லை. மாறாக யுத்தம் இடம்பெறுகின்ற போது சிங்கள மக்கள் பாதிக்கப்படவில்லை என்பதைத்தான் சொல்ல வேண்டும். எனவே அவர் இந்த விடயத்தையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் அவர் மேலும் ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். இந்த பகுதியானது வடக்கானது, வடக்கு மாகாணமானது யுத்தம் இடம்பெற்ற பகுதி, இது ஒரு யுத்த பூமி. யுத்தம் இடம்பெறுகின்ற போது பல அழிவுகள் இடம்பெற்றிருந்தது, பலர் கொன்று புதை கொல்லப்பட்டிருந்தார்கள். எனவே அவர்களை புதைத்த இடமாகத்தான் இந்த செம்மணி இருக்கும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே இந்த செம்மணி பகுதியிலே மக்கள் கொத்து கொத்தாக ஒன்றும் இறந்து போகவில்லை. அப்படி பெரிய யுத்தம் ஒன்று இடம்பெற யுத்தம் இடம்பெற்றது, இதனூடாக மக்கள் வெளியேறினார்கள். ஆனால் இந்த பகுதியிலே மக்கள் கொத்து கொத்தாக இறந்து போகவில்லை என்பது மிக முக்கியமான விடயம். ஆனால் வன்னி பெருநிலப்பரப்பிலே மக்கள் கொத்து கொத்தாக இறந்தது உண்மைதான். ஆனால் இங்கே அந்த அளவுக்கு இடம்பெறவில்லை என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்ற போது இதனை இப்போது உதயகம்மன்வல தன்னுடைய கருத்தாக முன்வைத்திருக்கின்றார். இது யுத்தம் இடம்பெற்ற மண், எனவே யுத்தம் இடம்பெற்ற பகுதியிலே உடல்கள் மீட்கப்படுவது வழமைதான். எனவே இந்த மனித புதைகுழி அகழ்ந்து எந்த பிரயோசனமும் இல்லை, மாறாக இதனை அகழ்வதை விட சும்மா இருக்கலாம் என்ற அடிப்படையிலே இப்போது உதயகம்மன்வல இந்த கருத்துக்களை இப்போது பரப்ப ஆரம்பித்திருக்கின்றார். இதே ஒரு கருத்தை தான் விமல் வீரவம்சவும் இதற்கு முன்னர் தெரிவித்திருந்தார். இது யுத்தம் இடம்பெற்ற பூமி, இந்த யுத்தம் இடம்பெற்ற பூமியிலே இப்படி உடல்கள் மீட்கப்படுவது வழமைதான், இதை அகழ்ந்து எந்த பிரயோசனமும் இல்லை. மாறாக இந்த அரசாங்கம், அதாவது இந்த சர்வதேச நாடுகளானது இந்த அரசு, அதாவது இலங்கை, அதாவது ஒரு பக்க சார்பாக நடந்து கொள்கின்றார்கள். அதாவது யுத்தத்தை முன்னின்று நடத்தியவர்கள் என்று சொல்லப்படுகின்ற, யுத்தத்தை தலைமை தாங்கியவர்கள் என்று சொல்லப்படுகின்ற அரசு தரப்பின் மீது குற்றம் சுமத்துகின்றார்கள். ஆனால் விடுதலை புலிகள் செய்த குற்றத்தை அவர்கள் மறைக்க பார்க்கின்றார்கள் என்ற அடிப்படையில் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கின்ற போதுதான் விடுதலை புலிகளும் பலரை கொன்று புதைத்திருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே ஒரு சில, குறிப்பாக இந்த அருண் சித்தார்த்தன் போன்றவர்கள் சிங்கள அமைப்பு, சிங்கள கட்சியோடு அவர் சேர்ந்து கொண்டு இந்த வேலைகளையும் இப்போது துரிதமாக செய்து வருகின்றார் என்பதும் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்ற போது உதயகம்மன் வேலனுடைய கருத்தும் இப்போது ஒரு மிக முக்கியமான கருத்தாக இருக்கின்றது. நாளைய தினம் மீண்டும் அகழ்வு பணிகள் இடம்பெற இருக்கின்றது. அதிலே செய்மதி தொழில்நுட்பத்தினூடாக அடையாளப்படுத்தப்பட்ட பகுதிகளிலே இந்த அகழ்வு பணிகள் மேற்கொள்கின்ற போது இன்னும் பல உடல்கள் மீட்கப்படலாம் என்பதுதான் இப்போது மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த செம்மணி அகழ்வு பணிகளாக இருக்கலாம், உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்கல் தொடர்பான விடயங்களாக இருக்கலாம், எப்படி இந்த அரசாங்கம் காய் நகர்த்தப் போகின்றது அல்லது எப்படியான தகவல்கள் வெளிவருகின்றதோ அதை உடனுக்குடன் தொகு தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.